நண்பர்களே, இந்த நொடியில் நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் உங்கள் உயிரின் ஆழத்துக்கே நேராக வரப்போகுது. ஏன்னா இந்த வீடியோ உங்கள் கண்முன்னே வந்திருப்பது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது ஒரு அழைப்பு, ஒரு அடையாளம். உங்களின் உள்ளத்தில் மிக நாட்களாக மூடி கிடந்த கதவை இன்று பிரபஞ்சம் மெதுவாக தட்டிக்கொண்டு இருக்கும் நேரம். பிரபஞ்சம் இன்று உன் இதய கதவை தட்டுகிறது. உன் அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கப் போகிறது. இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் உங்க மனசுக்குள்ள ஒரு சின்ன அதிர்வு, ஒரு நிம்மதி, ஒரு சொல்ல முடியாத நம்பிக்கை எழுந்ததா? அது உங்க கற்பனை இல்ல, அது விதி தர்ற முதல் சிக்னல். வாழ்க்கை எத்தனை திசைகளில் நம்மை தள்ளிச் சென்றாலும் ஒரு திசை மட்டும் நமக்கு திரும்ப வரும். அது நம்முடைய உண்மையான பாதை. நீங்க எவ்வளவு நாள் காத்திருந்தீங்க, எவ்வளவு நாள் மனசில் தெரியாம ஒரு சுமை வைத்து நடந்தீங்க, அது எல்லாம் இன்று மெதுவாக குறைய போகுது. நண்பர்களே, ஒரு மனிதனின் இதயம்தான் அவனுடைய அதிர்ஷ்டத்தின் முதல் கதவு. அந்த கதவு திறந்தா வெளியிலிருந்து வரும் ஒவ்வொரு சக்தியும் அவன் வாழ்க்கையை மாற்றிவிடும். அந்த கதவு மூடுனா அவன் எவ்வளவு உழைத்தாலும் எத்தனை நல்லதை செய்தாலும் ஏதோ ஒரு தடையோ ஏதோ ஒரு தள்ளுபடியோ அவனை தடுத்து நிறுத்தும். அதே கதவையே இன்று பிரபஞ்சம் உங்களுக்கு முன்வந்து தட்டிக்கொண்டு இருக்கிறது. பல நேரங்களில் நாம நம்மையே கேள்வி கேட்கிறோம். ஏன் நல்லது தாமதமாக வருகிறது? எதுக்கு நம்ம முயற்சிக்கு பலன் உடனே தெரியல? ஒவ்வொரு தடையும் என்னை மட்டும்தான் வந்து பிடிக்குது. ஆனா இன்று அந்த கேள்விகளுக்கே பதில் கொடுக்க போகும் நாள். நீங்க கடந்த சில நாட்களாக எதிர்கொள்ளும் உணர்வுகளை நினைவுபடுத்துங்க. சில நாட்களா மனசு அமைதி இல்லாம இருந்ததா? சில நேரமா யாருக்கும் சொல்லாம உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பயம், ஒரு வருத்தம், ஒரு பிரச்சனையை ஒழியணும்னு தோன்றியதா? அல்லது திடீரென்று சில கணங்களில் உங்க மனசு மிகவும் லேசா நம்பிக்கையா மாறியதா? இவை எல்லாம் சாதாரணமில்ல. இது உங்க உள்ளத்தில் ஒரு புதிய சக்தி எழுந்து கொண்டு இருப்பதற்கான அறிகுறி. நாம் பார்க்க முடியாத பல கதவுகள் நம் வாழ்க்கையில் உண்டு. ஒரு கதவு நம் குடும்பத்துக்காக, ஒரு கதவு நம் வேலைக்காக, ஒரு கதவு நம் பண அதிர்ஷ்டத்துக்கு, ஒரு கதவு நம் ஆரோக்கியத்துக்கு. அதில் எந்த கதவு எப்போ திறக்கும், அது காண நேரத்தை பிரபஞ்சமே முடிவு செய்கிறது. ஆனா இதய கதவோ அது நம்மால் மட்டுமே திறக்கப்படும். நண்பர்களே, உங்கள் இதயத்தில் ஒரு காலம் முழுக்க சுமந்து வந்த காயங்கள் இருக்கலாம், யாரும் அறியாத துயரங்கள் இருக்கலாம், பேசி சொல்ல முடியாத பல நெஞ்சு குமுறல்கள் இருக்கலாம். ஆனா இன்றைய நொடி அந்த எல்லா காயங்களின் முடிவு தருணம். ஏன்னா இன்று உங்க உள்ளம் திறக்க தயாராக இருக்கிறது. நீங்க அறிவதற்குள் உங்க உள்ளிருந்து ஒரு ஒளி எழுந்து கொண்டு இருக்கிறது. அது உங்க கிரக நிலைமையோ வீட்டில் உள்ள சூழலோ வெளியிலிருந்து வரும் பிரச்சனையோ மாற்ற முடியாத ஒளி. இதயத்திலிருந்து எழும் ஒளியை எதுவும் தடுக்க முடியாது. இன்று பிரபஞ்சம் உங்க முன்னால் நிற்கிறது. உங்க இதயத்தை தட்டி கொண்டு கதை மாற போறது, நேரம் திரும்ப போறது, நீ எத்தனை துயரம் கண்டாலும் அடுத்த சுழற்சி உனக்குத்தான் என்று சொல்லிக் கொண்டு இருக்குது. சிலர் இதை சின்ன உணர்வா எடுத்துக்குவாங்க. ஆனா உண்மையான மாற்றம் எப்போதும் சின்ன அசைவிலிருந்து தான் தொடங்கும்.
உங்க வாழ்க்கை புது பக்கத்திற்குள் போகும் ஒலி அது இப்போ உங்க இதயத்திலிருந்து எழுகிறது. இந்த நொடி உங்க கடந்த கால சங்கடத்தை முடிக்கும் நொடி. அதிர்ஷ்டத்தின் கதவு தட்டும் நேரம் அல்ல, திறக்கப் போகும் நேரம். அடுத்த சில மணி நேரத்தில் உங்க மனசு எங்கோ ஒரு லேசான மாற்றம் உணர ஆரம்பிக்கும். உங்க உணர்ச்சிகள் சீராகி போகும். உங்க சுவாசம் கூட எளிதாக மாறும். இது எல்லாம் நான் உருவாக்கியிட்ட மாற்றம் இல்லை, இது உனக்காக உருவாக்கப்பட்ட மாற்றம்.
தொடர்ந்து செல்லும் அந்த உணர்வு, உங்கள் உள்ளத்துக்குள்ளே மெதுவா ஒழிஞ்சுக்கிட்டு வரும் அந்த நம்பிக்கை, அது ஒரு நாளுக்கான உணர்ச்சி இல்லை. அது உங்க வாழ்க்கை சுழற்சி மாறிக்கொண்டிருக்கும் நேரத்தின் அடையாளம். நாம் எத்தனை தடவை நம்ம வாழ்க்கையை பற்றி நினைக்கிறோம் தெரியுமா? ஏன் எனக்கு மட்டும் தாமதம்? என்னால தான் தப்பா நடக்குதா? நான் பிறகு வருகிறது நல்லதா? இல்ல வருதேன்னு நினைத்தாலே போதாதா? இந்த மாதிரி கேள்விகள் நம் மனசை எத்தனை வருடமோ துரத்தி வந்திருக்கு. ஆனா இன்று அந்த கேள்விகள் தானா பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கு. நண்பர்களே, ஒரு கதவு திறக்கும் முன்னா அக்கதவுக்குள்ளே இருந்து ஒரு காற்று வரும். அந்த காற்று நம்ம முகத்தில பட்டு நமக்கு தெரியாம ஒரு உணர்வு கொடுக்கும். அதுக்கு பேர் தான் மாற்றத்தின் தொடக்கம். இப்போ நீங்க உணர்றது அதே காற்று. நீங்க கற்பனை பண்ணுங்க, நீங்க நிறைய வருடம் பூட்டிக்கிட்டு இருக்கும் ஒரு அறையில் இருந்தீங்கன்னு. ஒளி இல்ல, நிறம் இல்ல, உற்சாகம் இல்ல, ஜன்னல் திறக்காம சுவாசமே சிக்கிக்கிட்டு இருக்கும் மாதிரி. அப்படிப்பட்ட அறையில் இருந்தவருக்கு திடீர்னு ஜன்னல் திறந்து வெளிச்சம் உள்ள வரும்போது வீசும் காற்று முகத்தை பட்டா மனசு எப்படி துடிக்குமோ அந்த உணர்வை இப்போ உங்க இதயத்துல நடக்குது. நீங்க பல வருடமா எடுத்த சுமை, பல நாள் உழைத்து கிடைத்தும் போகவிட்ட நம்பிக்கை, யாரிடமும் சொல்லாம உள்ளத்துக்குள்ளே போட்டுக்கிட்டு இருந்த அந்த வலி, அவை எல்லாம் இனிமேல் உங்க எதிர்காலத்துக்கு தடை இல்லை. பிரபஞ்சம் ஒரு சக்தி. அது நம்ம நினைச்சதை விட பெரியது. அது நம்ம திட்டங்களை காட்டிலும் ஆழமானது. நம்ம உயிரோட துடிப்புக்கு கூட அது பதில் சொல்ற அளவு நெருக்கமா இருக்கும். அது தட்டுற நேரம் வந்தா நம்ம வாழ்க்கையில எதுவுமே முந்தைய மாதிரி இருக்காது. அதிர்ஷ்டம் நம்மை தேடி வருவதற்கு முன் அது நம்ம உள்ளத்தை பரிசோதிக்கும். இந்த மனசு மாற்றத்துக்கு தயாரா? இந்த மனிதன் ஏமாற்றத்தை கடந்து நம்பிக்கையை கை கொள்றானா? இவன் மனசுல இன்னும் இருட்டா, இல்ல ஏற்கனவே ஒளியா என்று அது பார்த்துதான் கதவை திறக்கும். இன்று நீங்க அந்த தயாரிப்பு நிலைக்கு வந்துட்டீங்க. அது வெளியில் தெரியல, ஆனா உங்களுக்குள் அது முழுக்க தெல்ல தெளிவா நடக்குது. பல நேரங்களில் நம்ம வாழ்க்கை சின்ன சின்ன அடையாளங்கள் மூலம் பேசும். ஒரு கனவு, ஒரு சந்திப்பு, ஒரு நாள் திடீர்னு அமைதியாயிருப்பது, ஒரு ஆழமான மூச்சு கூட மிகப்பெரிய செய்தி தரும். இன்று அந்த செய்தி தான் உங்களை வந்து அடைஞ்சிருக்கு. இந்த நிமிடம் முதல் உங்க பாதையில் இருந்த தடைகள் தானா தள்ளி போக ஆரம்பிக்கும். நீங்க பல நாள் நினைச்சு மனசை அணைத்த ஆசை மெதுவா உயிர் வாங்கும். நீங்க செய்த நன்மைகள், நீங்க கொடுத்த அன்பு, நீங்க அமைதியை ஏற்றுக்கொண்ட துன்பங்கள், இவையெல்லாம் இன்று முதல் பலன் தர ஆரம்பிக்கும்.
உங்க வாழ்க்கை அடுத்த சில நாட்களில் எப்படி மாறப்போகிறது தெரியுமா? முதல்ல உங்க மனநிலை மாறும். நீங்க எப்போதும் சோர்வா இருந்த அந்த மனசு இப்போ புதுசா ஒளிரும். தப்பா நினைச்ச சிந்தனைகள் குறைய ஆரம்பிக்கும். உங்க இதயம் அமைதியா இருக்கும். உங்க உடல் லேசா இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் வர ஆரம்பிக்கும். நீங்க உழைத்த விஷயத்துக்கு பலன் திடீர்னு கிடைக்கும். நீங்க மனசார நினைச்ச ஒரு ஆசை யாரோ ஒருவரின் மூலமா நிறைவேறும். உங்க வாழ்க்கையில் இருந்த தடை ஒரு நொடியில ஒழியும். நண்பர்களே, உங்க இதய கதவை இன்று பிரபஞ்சம் தட்டுறது அது கதவு திறக்கணும்னு கேட்டதால அல்ல, அந்த கதவு திறக்க போகுதுன்னு சொல்றதால. எத்தனை நாள் இருட்டில நடந்தாலும் ஒரு நொடி ஒளி வந்தா அந்த இருட்டு தானா ஒதுங்கும். அதுதான் இப்போ உங்க வாழ்க்கையில நடக்குது. இந்த நொடியை நம்புங்க. உங்க உள்ளத்துக்குள் எழுந்த இந்த உணர்வை சிறுமைப்படுத்தாதீங்க. இது சாதாரண உணர்ச்சி இல்ல, இது உங்களின் அடுத்த வாழ்க்கைக்கான அழைப்பு. உங்க விதி இப்போ உங்களுக்காக திரும்பி நிற்குது. பிரபஞ்சம் தட்டுற கதவு இனிமேல் திறந்து கொண்டே இருக்க போவது. நன்றி.